Audio Jungle.
வணக்கம். தமிழன் செய்தி களம். மயிலாடுதுறை பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் பாமக வேட்பாளர் பாரம்பரிய விவசாயி தோற்றத்தில் வேட்புமனு தாக்கல். நெல்மணிகளை மாலையாக அணிவித்து ஏர்கலப்பையை தோளில் சுமந்து உழவு மாடுகள் முன் செல்ல வேட்புமனு தாக்கல் செய்ய வந்தார். மயிலாடுதுறை பாராளுமன்ற தொகுதியில் இந்திய தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் பாமக வேட்பாளர் ம க ஸ்டாலின் போட்டியிடுகிறார். கடைசி நாளான இன்று வேட்புமனு தாக்கல் செய்வதற்காக கூட்டணி கட்சியினரின் ஆரவாரத்துடன் மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் நோக்கி வேட்பாளர் ம க ஸ்டாலின் வருகை தந்தார். முன்னதாக விவசாயிகளின் மொத்த உருவமாக பாரம்பரிய விவசாயி தோற்றத்தில் வேட்டி பனியன் அணிந்து நெல்மணிகளை கழுத்தில் மாலையாக போட்டுக்கொண்டு கையில் ஏர்கலப்பை உடன் இரண்டு மாடுகள் ஓட்டிக்கொண்டு வேட்பாளர் பேரணியாக வந்தார். தொடர்ந்து வேட்பாளர் ம க ஸ்டாலின் தேர்தல் நடத்தும் அலுவலரும் மாவட்ட ஆட்சியருமான மகாபாரதியிடம் வேட்புமனு தாக்கல் செய்தார். மாற்று வேட்பாளராக அவரது மனைவி செந்தமிழ்ச்செல்வி வேட்புமனு தாக்கல் செய்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.